கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி இயேசுப்பா, நன்றி, நன்றி, நன்றி. இந்த காலை வேளைக்காக ஆண்டவரே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாயிருக்கிறது ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவே, ஒரு விசை கூட கர்த்தாவே எங்களை உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால கழுவும் ஆண்டவரே. நாங்கள் அறிந்தும் அறியாமலும் ஆண்டவரே செய்த காரியங்கள், ஆண்டவரே பேசின வார்த்தைகள் எல்லாவற்றையும் தயவா எங்களுக்கு மன்னிக்கும்படி செபிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. இந்த தியான நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நன்றி பலிகள் செலுத்தியே நாங்கள் என்ற பாடலை நாம் பாடுவோம். நன்றி பலிகள் செலுத்தியே நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். துதி பலிகள் செலுத்தியே நாங்கள் உம்மை போற்ற வந்தோம். நன்றி பலிகள் செலுத்தியே நாங்கள் ஆலயம் கூடி வந்தோம். துதி பலிகள் செலுத்தியே நாங்கள் உம்மை போற்ற வந்தோம். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணியே துதிக்க வந்தோம். உடன்படிக்கை எனக்கு தந்து உந்தனின் பிள்ளையாய் தெரிந்தெடுத்தீர். மரணத்தின் விளிம்பில் நின்ற என்னை ஜீவனின் பாதையில் திருப்பி விட்டீர். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணியே துதிக்க வந்தோம். வாதைகள் என்னை சூழ்ந்த போது செட்டைகளாலே என்னை மறைத்தீர். பாதைகள் எல்லாம் காக்கும்படி தூதர்கள் அனுப்பி உதவி செய்தீர். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணியே துதிக்க வந்தோம். தேவைகள் நெருக்கி நின்ற போது அற்புதமாக பெருக வைத்தீர். கண்ணீரின் பாதையில் திகைத்த போது கண்மணியே என்று என்னை அழைத்தீர். கர்த்தர் செய்த நன்மைக்காக நன்றி செலுத்த வந்தோம். நம்மை மறவா அவர் கிருபை எண்ணியே துதிக்க வந்தோம். மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் ஆறும் ஏழுமான வசனங்களை நாம் வாசிக்கலாம். Let's turn our Bibles to Matthew chapter twenty-four verses six and seven. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். It is talking about the end times where uh, the disciples of Jesus came to Jesus and they were asking what will be the signs of the end times. Then Jesus, uh, he spoke to them and said that you will be hearing about wars and rumors of wars, and kingdom will rise against kingdom, nation against nation, and there will be <clears throat> earthquakes and famines in many places. These are the beginning of sorrows. இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம் என்று ஆண்டவர் சொன்னார். நீங்கள் பதிமூன்றாவது வசனத்திலே நீங்கள் வாசிப்பீர்களானால், முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். He that endureth unto the end, the same shall be saved. The first thing which the Lord wants from us is endurance. See, many times we are unable to endure and we just give up. But God wants us to just uh, press on towards the progress. நீங்கள் பிலிப்பியர்லே நீங்கள் வாசிப்பீர்களானால், பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரத்திலே, மூன்றாவது அதிகாரம் பன்னிரண்டு பதிமூன்று, நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். I press on toward the calling, high calling of the prize. அந்த தேவன் என்னை அழைத்த ஒரு நோக்கம் உண்டு. நான் பிடித்து கொண்டேன். I don't feel that I have apprehended, but for what I have been caught of God. நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடர்கிறேன். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே முடிவு பரியந்தம். நீங்க லோத்தின் மனைவியை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அவங்க எல்லாரும் ஃபேமிலியாக தான் அவங்க புறப்படுறாங்க. லோத்து, லோத்தின் மனைவி, அவங்களுடைய ரெண்டு மகள்கள் எல்லாரும் ஆஹ், அதே அந்த டிஸ்ட்ரக்ஷனை பார்த்துட்டு, அழிவை பார்த்து அவங்க போய்க்கொண்டிருக்கிறாங்க. அதில் லோத்தின் மனைவி மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கடைசியில் she wants to know what is happening of her house. நம்ம we know about the uh, war that is been going on. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இந்த காசாலேருந்து நீங்கள் போயிடுங்க அப்படின்னு. ஆனால் அதில் திரும்பி பார்த்தவர்கள், அங்கேருந்து புறப்பட முடியாதவர்கள் சில, அது சூழ்நிலை. ஆனால் ஒரு சிலர் அந்த எச்சரிப்பை கேட்டு அந்த இடத்தை விட்டு விலகினதுனால அவருடைய உயிர், சிலருடைய உயிர் காக்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் இந்த லோத்தின் மனைவி பாருங்க, அந்த அவங்க விட்டு வந்த அந்த வீடு, அந்த பொசிஷன்ஸ், அதில் அவங்களுடைய மனது இருந்தாலும் அவங்க திரும்பி பார்த்தாங்க. God said, do not turn back. ஆனால் லோத்தின் மனைவி திரும்பி பார்த்து உப்பு தூணானாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ அந்த முடிவு பரியந்தம், he that endureth unto the end. So we need endurance. The second thing what the Lord wants is verse forty-four, நாற்பத்தி நான்காவது வசனம். நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்கள் ஆயத்தமாயிருங்கள், இல்லாவிட்டால் விழிப்பாய் இருங்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. We do not know at what time the Son of Man will return to this earth. But Jesus said, uh, <clears throat> we read in Acts first chapter, uh, ye men of Galilee, why are you gazing into the clouds? Uh, uh, the Son of Man who has uh, gone up will come in the like manner. எப்படி உங்களுக்கு முன்பாக எழுந்தருளி போனாரோ அதே போல திரும்ப அவர் வருவார் என்று சொல்லி அவருடைய வருகைக்கு காத்திருக்கும்படியாக நம்மை ஆஹ், ஆஹ், எச்சரிக்கிறது. அப்படியாக எந்த நாழிகையிலே ஆண்டவர் வருவார் என்று தெரியாதபடினால் நம்ம விழிப்பா இருக்க வேண்டும். So two things the Lord expects in these last days. First is endurance, the second is watchfulness. இந்த காரியங்களை தேவன் நமக்கு தரும்படியாக நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கடைசி நாட்களிலே நாங்கள் ஆண்டவரே முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ஆண்டவரே, ஒரு முறை நாங்கள் ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே உம் விசுவாசம் வைத்து நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் முடிவு பரியந்தம் அந்த ரட்சிப்பை நாங்கள் காத்துக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை தரும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.